கதை சொல்லும் நேரம். பருவத்தே பயிர் செய் ஆத்திச்சூடி கதைகள். குமாருக்கு சொந்தமாக வயல் ஒன்று இருந்தது. மற்றவர்கள் எல்லாம் வயலில் உழுகின்ற நேரம் குமார் தன் வயலை பற்றி எந்த எண்ணமும் இல்லாமல் சும்மாவே இருந்தான். இதனை கவனித்த குமாரின் மனைவி வயலில் ஏர்கலப்பை பூட்டி உழும்படி கூறினாள். குமார் அதை ஒரு காதில் வாங்கி மறுகாதில் விட்டுவிட்டான். மற்ற விவசாயிகள் எல்லாம் வயலில் நீர் பாய்ச்சி விவசாய வேலைகளை ஆரம்பித்தார்கள். அதனை கண்ட குமார் தமது வயலை பின்னர் விவசாயம் செய்து கொள்ளலாம் என்று சும்மாவே இருந்துவிட்டான். அதனை கண்ட குமாரின் மனைவிக்கு ஆத்திரமாக வந்தது. குமாரை விவசாயம் செய்யும்படி வற்புறுத்தினாள். சோம்பேறியான குமார் அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சும்மாவே இருந்துவிட்டான். குமாரின் வீட்டிலிருந்த அரிசி மூட்டையில் உள்ள அரிசியெல்லாம் காலியாக தொடங்க அவன் சாப்பாட்டிற்கு அரிசி வாங்க பணம் இல்லாமல் திண்டாடினான். அறுவடை காலம் நெருங்கியதும் மற்ற விவசாயிகள் தங்கள் வயலில் விளைந்த நெற்கதிர்களை அறுத்து நெற்குவையல்களை மூட்டை மூட்டையாக எடுத்து சென்றார்கள். அதனை பார்த்து குமார் கவலையடைந்தான். குறித்த காலத்தில் விவசாயம் செய்து முடிக்காததால் தன் குடும்பம் இன்று வறுமையில் வாடுகிறது என்று கவலையடைந்தான். இனிமேல் இந்த வேலையையும் உடனே செய்ய வேண்டும் என்று தன்னை திருத்திக் கொண்டான். நீதி. பருவம் பார்த்து பயிர் செய்வது போல் எந்த செயலையும் காலம் பார்த்து உடனுக்குடன் செய்து முடிக்க வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.